ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா 44ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, பயப்படாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பயப்படாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகள் பயத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். இழப்புகள், தோல்விகள், இன்னும் வியாதிகள், பலவிதமான காரியங்கள் உங்களுக்கு பயத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். இனி என்ன நடக்குமோ, இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி ஒரு விதமான பயம் உங்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாத. ஏன் பயப்படாத அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, அந்த முதல் 2 வசனங்களையும் நீங்கள் வாசிக்க வேண்டும். அதில் சொல்லப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், முதல் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள் அப்படி சொல்கிறார். நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, என் தாசனாகிய யாக்கோபே. ஆண்டவர் உங்களை அவருடைய தாசனாக தெரிந்து கொண்டபடியினாலே நீங்கள் பயப்படாதிருங்கள். தாசன் என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகள், அவருக்கு பிரியமானவர்கள், அவருடைய ஊழியர்கள். எனவே அருமையானவர்களே, அவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாக, அவருடைய ஊழியனாக, அவருக்கு பிரியமானவர்களாக உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். எனவே தைரியமாக சொல்லுங்கள், நான் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் என் தேவன் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். இது முதலாவது. ரெண்டாவது அவர் சொல்றாரு, ரெண்டாம் வசனத்தில், உன்னை உண்டாக்கினவரும் உன் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் நானே, எனவே பயப்படாதே. முதல்ல சொல்றாரு, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, நீ பயப்படாதே. ரெண்டாவது சொல்றாரு, உன்னை உருவாக்கினவரும் உன் தாயின் கருவிலே உன்னை உருவாக்கினவருமாகிய நான் சொல்லுகிறேன், நீ பயப்படாதே. அருமையானவர்களை, இப்போ சொல்லுங்க, என்னை உண்டாக்கின தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால், என்னை தெரிந்து கொண்டபடியினால் நான் என்ன செய்ய மாட்டேன்? பயப்படவே மாட்டேன், பயப்பட மாட்டேன். தைரியமாக சொல்லுங்க, என்னை உண்டாக்கின தேவன், என்னை உருவாக்கின தேவன், என் தாயின் கருவிலே என்னை உருவாக்கின தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினாலே நான் என்ன செய்ய மாட்டேன்? பயப்படவே மாட்டேன். இது ரெண்டாவது. மூன்றாவது சொல்கிறாரு, அதே ரெண்டாவது வசனத்தில், நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே.
உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, உனக்கு துணை செய்கிறவர் நானே என்று சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்கள். உனக்கு துணை செய்கிறவர் நானே, மற்ற யாரும் உனக்கு துணையாக இருக்க மாட்டார்கள், உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் உனக்கு துணையாக இருந்து நான் உனக்கு உதவி செய்வேன், நீ பயப்படாதே. அருமையானவர்களே, இந்த ஆண்டவர்களோடு பேசுகிற காரியம் மூன்று காரியம். ஒன்று, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட என் தாசனே, நீ என்ன செய்யாத, பயப்படாத அப்படின்றாரு. ரெண்டாவது, நான் உண்டாக்கின, நான் உன் தாயின் கருவிலே உருவாக்கினவர், எனவே நீ என்ன செய்யாத, பயப்படாத. மூணாவது சொல்றாரு, உனக்கு துணை செய்கிறவர் நான் தான். நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, உனக்கு துணை செய்கிறவர் நான் தான், எனவே என்ன செய்யாத, பயப்படாத. அருமையானவர்களே, பயத்தை விட்டுவிடுங்கள், தேவனுடைய கரத்தை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.